ஹலோ மக்களே, welcome to நம்ம Tamil serial express. Exclusive and instant அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் ஃபுல் டிஆர்பி வீடியோ வந்து போஸ்ட் பண்ணுறேன். இந்த வீடியோவில் வீக் ஃபைவ் டிஆர்பியில் சில பெரிய மாற்றங்கள்லாம் நிகழ்ந்திருக்கு. அதை வந்து டீட்டெயில்டாக பார்க்கலாம். நம்ம எல்லாருக்குமே தெரியும், விஜய் டிவியில் ரெண்டு சீரியல்ஸ் வந்து பேக் டு பேக் லான்ச் பண்ணாங்க, சிந்து பைரவி அண்ட் ஐயனார் துணை. அதே மாதிரி ஜீ தமிழ்லையுமே ரீசெண்டாக நிறைய சீரியல்ஸ் டைம் சேஞ்ச் பண்ணிட்டு கெட்டி மேளம் சீரியலை ஒன் ஹவருக்கு வந்து டெலகாஸ்ட் பண்ணிட்டு இருக்காங்க. இது எந்த அளவுக்கு ஒர்க் அவுட் ஆகும் அப்படின்னு எல்லாருமே பயந்துட்டு இருந்தாங்க. அதே மாதிரி அஹ், வீரா சீரியல் ஃபேன்ஸ் எல்லாம் ரொம்ப வருத்தத்துலையுமே இருந்தாங்க. Because eight ஓ கிளாக்ல இருந்து செவன் ஓ கிளாக்கு மாத்திட்டாங்களே அப்படின்னு சொல்லி. பட் ஜீ தமிழ் இந்த முறை எல்லாத்தையுமே கரெக்டாக பிளான் பண்ணி அந்த செவன் ஓ கிளாக் ஸ்லாட்க்கு வீராவை சேஞ்ச் பண்ணாங்க இல்லையா? சேஞ்ச் பண்ண கையோட அங்கே ஒரு பெரிய ஹை வோல்டேஜ், இவ்வளோ நாளாக நம்ம எல்லாரும் எதிர்பார்த்த ஆஹ், மாறனுடைய அந்த ட்ரூத் ரிவீல், அவர் வந்து ஆக்சிடென்ட் பண்ணல அப்படின்ற ட்ரூத்தை வீராக்கு வந்து தெரியுற மாதிரி ஒரு ஹை வோல்டேஜாக மூவ் பண்ணியிருந்தாங்க, ரொம்பவே சுவாரஸ்யமாக. அதே மாதிரி கெட்டி மேளம் சீரியல் லான்ச் ஆனதுலேருந்தே பார்த்தீங்கன்னா ஹை வோல்டேஜ் மாதிரியே தான் போயிட்டு இருக்கு. ஏன்னா எங்கேயுமே ட்ராக் பண்ணாமல் ரொம்ப ஃபாஸ்ட்டாக மூவ் பண்ணிட்டு இருக்காங்க. அதே மாதிரி ஜியை பொறுத்த வரைக்கும் இந்த seven and seven thirty slots வந்து கொஞ்சம் வீக்காக தான் இருந்தாங்க. இந்த வீக்கில் என்ன பெரிய மாற்றம் நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த செவன் ஓ கிளாக் ஸ்லாட் இருக்காங்க இல்லையா, அந்த ஸ்லாட்ல for the first time second slot leader ஆகியிருக்காங்க. ஏன்னா விஜய் டிவியில் இப்போ தான் ஐயனார் துணை வந்து லான்ச் பண்ணாங்க. ஈவன் ஐயனார் துணையுமே ரொம்ப சூப்பராக போயிட்டு இருக்கு. நிறைய பாசிட்டிவ் ரிவ்யூஸ் வந்து வந்துட்டு இருக்கு. ஸோ எப்பவுமே வந்து லான்ச் ஆன புதுசில் கொஞ்சம் வந்து டவுனாக தான் இருப்பாங்க. போக போக வந்து ஹை வோல்டேஜ்லாம் வச்சு இன்க்ரீஸ் பண்ணுவாங்க. அங்கே அவங்க வந்து ஃபோர் பாயிண்ட் த்ரீ எயிட் அதே ஸ்லாட்ல ஸ்கோர் பண்ணியிருக்காங்க. இங்கே வீரா சீரியல் வந்து ஃபோர் பாயிண்ட் த்ரீ நைன் அப்படின்ற huge rating. But point zero one தான் டிஃப்ரென்ஸ் இருக்கு. பட் ஜீயை பொறுத்த வரைக்கும் இது பெரிய ரேட்டிங்ஸ் தான். ஸோ வீரா வந்து செகண்ட் ஸ்லாட் லீடர் ஆகியிருக்காங்க. ஸோ ஹோல் டீம் ஆஃப் வீராவுக்கு நம்ம சார்பாக வாழ்த்துக்கள். அதே மாதிரி செவன் மட்டும் இல்லை, செவன் தேர்ட்டி ஸ்லாட்டுமே வந்து விஜய்ல, ஆக்சுவலாக விஜய் டிவியில் இந்த வாரம் எல்லா சீரியல்ஸுடைய ரேட்டிங்ஸுமே குறைஞ்சிருக்கு கிராஜுவலாக. என்ன ரீசன் சொல்லிட்டு எக்ஸாக்டாக தெரியல. ஆஹா கல்யாணமே பார்த்தீங்கன்னா லாஸ்ட் வீக் ஃபைவ் ப்ளஸ் இருந்தாங்க. பட் இந்த வீக் வந்து four point six zero score பண்ணியிருக்காங்க. அதே ஸ்லாட்ல கெட்டி மேளம் வந்து ஃபோர் பாயிண்ட் செவன் எயிட் வந்து ஸ்கோர் பண்ணியிருக்காங்க. ஸோ செகண்ட் ஸ்லாட் லீடராக செவன் தேர்ட்டியுமே பிடிச்சிருக்காங்க. But eight o'clock slot வந்து நம்ம பாண்டியன் ஸ்டோர்ஸ் தான் செகண்ட் ஸ்லாட்ல இருக்காங்க. அதே மாதிரி நைன் தேர்ட்டி ஸ்லாட்டுமே சந்தியா ராகம் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கு. சேனல்ல நம்பர் ஒன் சீரியலாக மெயின்டைன் ஆகிட்டு இருக்காங்க, ஃபைவ் பாயிண்ட் எயிட் ஜீரோ. இங்கே சின்ன மருமகள் வந்து five point four zero. Even last வீக்குமே second slot லீடராக சந்தியா ராகம் இருந்தாங்க, நினைத்தாலே இனிக்கும் இருந்தாங்க. இந்த வாரமும் அதே தான் வந்து கண்டினியூ ஆகிட்டு இருக்கு. ஜீ தமிழுக்கு இந்த டைம் சேஞ்ச் ரொம்பவே நல்லா ஒர்க் அவுட் ஆகியிருக்கு. எப்பவுமே முன்னாடிலாம் வந்து கொஞ்சம் சொதப்பலா இருக்கும், டைம் சேஞ்ச் பண்ணி டிஆர்பி குறையும். இந்த முறை டிஆர்பி எல்லாமே இன்க்ரீஸ் ஆகியிருக்கு. நியூஸ் நியூ சீரியல்ஸுமே வந்து நல்லா கை கொடுத்துட்டு இருக்கு ஜீ தமிழுக்கு. ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்றேன். எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.